ஜோசியர்கிட்டையும் ஒரு கர்மவினை வினை நாம பிறக்கும் ஒரு கர்ம வினையோட பிறந்திருக்கோம் அது ஒண்ணு ரெண்டாவது நம்ம ஜோசியர் ஜாதகம் பார்க்க வர்றதுனால அவங்க ஒரு கர்ம வினையை கொண்டு வந்து நம்ம கையில ஒப்படைக்கிறாங்க பாத்தீங்களா அந்த கர்மாவையும் சேர்த்தித்தான் நம்ம ஜோசியர் சமக்கிறோம் சரியா தவறா சொல்லுங்க அப்போ ஆஹ் அப்ப நம்மளுக்கு வந்து நாம ஒரு புண்ணிய நதியில போய் ஒரு புண்ணிய ஸ்தலத்துல போய் கடல்ல குடிச்சு நீராடி நம்ம கர்மாவையும் நம்ம அப்பப்ப டேலி ஆயிட்டே இருந்துச்சுன்னா தான் நம்ம குழந்தைகளோட வாரிசுகளுக்கு கர்ம வினைகள் அவங்க இருக்க கர்மாவை நம்ம டிரான்ஸ்பர் பண்ணி குழந்தை கொடுக்க மாட்டோம் அதுக்காகத்தான் இந்த முன்னோர்கள் கட்டி வச்ச கோவில்கள் முன்னோர்கள் கட்டி வச்ச பரிகாரங்கள் முன்னோர்கள் சொல்லி கொடுத்த அந்த அனுபவங்களை எல்லாம் கைப்பத்துறதுக்கு இதான் காரணம் இன்னைக்கு ஒரு ஒரு பெரிய ஒரு விஷயம் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா இந்த காசி பயணத்துல ஒரு பெரிய ஒரு மிராக்கல் நடது என்ன நடது அப்படின்னு கேட்டீங்கன்னா அதாவது காசியில மணிக்கருங்க காட்டுல ஒரு ஒரு நிறைய பாடி அடக்கம் பண்ணிட்டு இருந்தாங்க நான் யதார்த்தமா என்ன பண்ண ஒரு நிறைய பாடி எரிச்சுக்கிட்டு இருந்தாங்க அப்ப விறகு தானே காரணம் கொஞ்சம் விறகு வாங்கி கொடுக்கலாம் என்ன விலை வருங்க ஒரு பாடியை எரிக்கிறதுக்கு எவ்வளவு வருங்க அப்படின்னு கேட்டேன் ஒரு தொகை சொன்னாங்க எங்கூட ஒரு பத்து பதினஞ்சு பேர் கூட இருக்காங்க நான் எதார்த்தமா போய் இந்த விறகு என்ன வேலைன்னு கேட்டேன்னு ஒரு தொகை சொன்னாங்க அந்த தொகைய உடனே கொடுத்து அந்த பாடியை எரிக்கிறதுக்கு நான் தயாராகிட்டேன் ஒரு கன்னி பொண்ணு ஒரு பன்னெண்டு வயசு பதிமூணு வயசு தான் இருக்கும் ஒரு கன்னி பொண்ணு பாடகட்டி சின்னதார்த்தா கொண்டு வந்திருக்காங்க அதை பார்த்தாலே தெரியுது ரொம்ப இள வயசு பொண்ணு இறந்துட்டாங்க நான் பாடியே காசிலேயே தத்தெடுத்து இந்த பாடி அடக்கம் பண்றதுக்கு என்னெல்லாம் சொல்லுங்க எல்லாமே செய்யறேன் அதுக்குரிய பணம் கொடுக்குறேன்னு சொன்னேன் என்னை சுத்தி ஒரு பத்து பேர் என் கூட பத்து பாஞ்சு பேர் என் கூட இருந்தாங்க அப்ப உடனே அந்த பாடி எடுத்து விறகு வாங்குறதுக்கு எல்லாரும் ஆளு கொஞ்சம் கொஞ்சம் காசு கொடுத்தாங்க அது எவ்வளவு பத்திலையும் அது மீதி பணத்தை நானே போட்டு விறகு போற எங்க கையாலவே அடிக்க சொன்னாங்க எல்லாம் அடுக்கி வச்சோம் அடுக்கி வச்சு அந்த பிரேதத்தை எடுத்து கரெக்டா வச்சு அதுக்கு மேல சந்தனம் குங்கும திருநூறு ஒன்பது நவதானிய மூலிகை எல்லாம் யாகத்துல போடுறதுக்காக அந்த அடுக்கி வச்சு அது மேல போட சொன்னாங்க இது எல்லாம் போட்டுட்டு அவர் கூப்பிட்டு நம்ம கிட்ட தனியா ஸ்பெஷல் என்னங்கிறாரு இந்தியில சந்தன கட்டை இருக்குது அரசு அரசு அங்கீகாரத்தோட சந்தன கட்டை இருக்குது சின்ன சின்ன கட்டை தான் இந்த கட்டை வந்து காசியில ஸ்பெஷலா பெரிய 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 மகான்களுக்கெல்லாம் சந்தனக்கட்டையிலேயே காசில எரிக்கிறது ஒரு ரகசியத்தை அங்கே உள்ள வச்சிருக்காங்க அவர் கூப்பிட்டு சந்தனக்கட்டையில இந்த கன்னி பெண்ணை யாகம் பண்றீங்களா அப்படின்னு இந்தியில பேசினார் சந்தனக்கட்டையை பார்த்த உடனே நல்ல மனம் நல்ல மூவாயிரம் வருஷம் நாலாயிரம் வருஷம் பழமை வாய்ந்த பொருள் அது அப்படியே கையில எடுத்தாலே மணக்குது நான் உடனே சந்தனக்கட்டை நிறைய வாங்குறதுக்கு நான் பணத்தை கொடுத்து எல்லாரும் கொஞ்சம் கொஞ்சம் கொடுக்குறோம் நாங்கள் ஆர்மரில் ஒத்துவல்ல ஒருத்தர் மட்டும் கொடுத்தாரு கொஞ்சம் மீதி பூரா வாங்கி அந்த கன்னி பெண்ணு மேல அடுக்கி வச்சு தீமூட்டி அது கண்ணார மனசார அந்த கன்னி பெண்ணுடைய சாந்தியாச்சு அப்படி ஒரு பாக்கியம் காசியில இந்த வருஷம் ஒரு மிராக்கலாம் காசியில போய் மூச்சம் போறவங்களுக்கு தீமூட்டி ஒரு கன்னி பெண்ணை வந்து பரிபூர்ணமா ஆத்மா சாந்தி பண்ணியிருக்கோம் இது எப்படின்னு சொல்லுங்க

சரி நான் சொல்ல நான் சொல்லவா உங்களுக்கு சொல்லுங்க நான் சொல்றேன் சந்தன கட்ட என்னைக்குமே சந்தன மரம் சந்தன கட்ட எல்லாமே விசாக நட்சத்திரம்தான் சந்தன கட்ட இந்த விசாக நட்சத்திரத்துலதான் சந்தன கட்ட இந்த சந்தன கட்டையை வாங்கி அந்த கண்ணி பெண்ணு மேல வச்சு தீ மூட்டி அது ஆத்மா சாந்தியாச்சு இப்ப ஒரு விஷயத்த உங்களுக்கு சொல்றேன் தெய்வ அனுகூல நட்சத்திரம் எத்தனாவது நட்சத்திரம் சொல்லுங்க ஆறாவது நட்சத்திரம் சரி என்னுடைய நட்சத்திரம் வந்து பூர நட்சத்திரம் விசாக நட்சத்திரம் எத்தனாவது நட்சத்திரம் சொல்லுங்க பூரா உத்திரம் அஸ்தம் அஸ்தம் வெரி குட் வெரி குட் பூரா உத்திரம் அஸ்தம் சித்திர சுவாதி விசாகம் எத்தனாவது அப்ப ஆறாவது நட்சத்திர தெய்வ அனுகூலம் அப்ப ஆறாவது நட்சத்திரம் வந்து எனக்கு சந்தன கட்டையா வருது அப்ப தெய்வ அனுகூலமும் அங்க தெய்வம் மூச்சம் போறவங்களும் அந்த சந்தன கட்டையில ஒரு கன்னிப்பெண் தெய்வமாகி போறதையும் அந்த இடத்துல எனக்கு அந்த பாக்கியத்தை கிடைக்குது நம்ம கூட வந்தவங்களுக்கு அந்த பாக்கியம் கிடைக்குது அப்போ ஆறாவது நட்சத்திர சந்தன கட்டைய காசியில போய் எப்படி நம்மளோட இருந்த தெய்வம் எங்கயாவது உடம்ப விட்டு போயிருந்தாலும் கூட அந்த தெய்வம் நம்ம கிட்ட வந்துரும் இல்லையா ஆஹ் அப்போ இந்த இடத்துல இருந்து ஒரு பரிகாரம் எடுக்கிற நாட்டு மருந்து கடையில நாட்டு மூலிகை கடையெல்லாம் சந்தன கட்ட சின்ன கட்டையா கிடைக்கும் வாங்கி எந்த தப்பு தப்பு நாம் அப்படி இல்லை நாம் ஒரு சின்ன நாட்டு மருந்து கடையில காதி பகல கேட்டோம்னா சந்தன கட்டை கொடுப்பாங்க அப்ப இந்த சந்தன கட்டையை இனிமேல் நான் என்ன நினைச்சிட்டேன்னா நெத்தியில நம்ம சந்தனம் வைக்கிறதா இருந்தால் அப்ப ஆறாவது நட்சத்திரம் தெய்வம் அனுகூலமா இருப்பதுனால பூர நட்சத்திரக்கார் யார் இந்த உலகத்துல பிறந்தாலும் சந்தனத்தை எங்கேயோ இருக்கிற கெமிக்கலுடைய சந்தனத்தை நம்ம பூசறதை விட காலையில எந்திரிச்சு நல்ல அந்த சந்தனக்கட்டையை நல்லா கை நிறைய தேய்ச்சு முருகனுக்கு எப்படி சந்தனம் அரைக்கிறாங்களோ அது மாதிரி அரைச்சு உடம்பு பூரா பூசிட்டு இனிமேல் நெத்தியில திருநூறுக்கு பதிலாக திருநூறும் சந்தனம் குங்குமம் எல்லாமே கட்டையில வச்சு நல்ல ஜம்முனு நறுமணமா ஒரு சின்ன கட்டையில நம்ம வந்து கையில எப்பவுமே வச்சுக்கிட்டா தெய்வம் கூட வரும் அப்படிங்கிற மாதிரி ஒரு ஆதிகால பரிகாரத்தை கிரியேட் பண்ணிருக்கேன் எப்படி இப்போ அப்ப பூர நட்சத்திரத்துல பிறந்துக்கிறவங்க சந்தன கட்டையில உண்மையாலுமே அரைச்சு நாம அந்த தெய்வ அனுகிரகம் செஞ்சாச்சுன்னா அங்க ஒருத்தர் சொல்ற நீங்க சந்தன கட்டையில வச்சு நீங்க ஐயா ஐயா வணக்கம் ஐயா ஐயா உங்களுக்கு லிங்க் வரலைங்களா ஐயா ஆஹா யாராவது அனுப்பிச்சுக்கிறீங்களா அவர் இலங்கை ஐயானு போட்டு வச்சிருக்க வயசானவருங்க பச்சை கலர் ட்ரெஸ் போட்டிருப்பாரு அவர் இலங்கை பார்த்துட்டாரு இது கிளாஸ்க்கு முன்னாடியே இதெல்லாம் தயார். ஐயா, ஐயா உங்களுக்கு ஒரு லிங்க் ஜூம் அனுப்பிச்சிருக்கேன். அந்த லிங்க் வச்சு உள்ள வந்துருங்க ஐயா. ஆ சரி சரி. இப்போ என்ன பேசிட்டு இருந்தோம் ஐயா நம்ம? நட்சத்திர பூர ஆமா பா நட்சத்திரத்துல பிறந்தவங்க ஆ ஆ இப்போ பாருங்க சின்ன சந்தனக்கட்டை வாங்கி நம்ம காதி பவன்ல கேட்டா நூறு ரூபாய் நூத்தி ஐம்பது கொடுக்குறாங்க இது போய் காட்டுல போய் தேன்கிறது இல்ல காதி பவன்ல கொடுக்குறாங்க இந்த சந்தனக்கட்டையை அரைச்சு காலையில எந்திரிச்சு நீங்க குளிக்கும் போது இந்த விசாக நட்சத்திரத்தினுடைய சந்தனம் குரு நட்சத்திரமா இருக்கிறதுனால சந்தனத்தை கொஞ்சம் அரைச்சு கொஞ்சம் கையில வலிச்சு எடுத்துட்டு போய் நீங்க ஒரிஜினலாவே குளிக்கிற தண்ணியில அதுல கலக்கி விட்டு நீங்க வியாழக்கிழமைக்கு வியாழக்கிழமணிக்கு சோப்பு போடாம இந்த சந்தன தீர்த்தத்துல குளிச்சீங்கன்னா முன்னோர்களுடைய குருமார்களுடைய ஆசீர்வாதங்களை அத்தனையுமே உழுது வரும் எப்படி இத்தனை நாளும் நம்ம யோசிச்சிருக்க மாட்டோம் கரெக்டுங்களா அப்போ ஆஹ் வணக்கங்கம்மா பாங்க அப்போ சந்தன சந்தனத்தில் அப்போ எவ்வளவு பெரிய விசாக இருக்குது பாருங்க அப்ப இது ஏன் விசாக நட்சத்திரமா வருது அப்படின்னா புனர்வூச நட்சத்திரமும் குருவுடைய நட்சத்திரம் தான் ஆனா விசாகம் ஒன்று மட்டுமே காலச்சக்கரத்துக்கு அது ஏழாவது வீட்டில் துலா ராசியில் விசாக நட்சத்திரம் தான் உண்மையான முழு நட்சத்திரம் இந்த நட்சத்திரம் காலச்சக்கரத்துக்கு மேச ராசிய நூத்தி எண்பது டிகிரி ஸ்டெயிட்டா இந்த குருவோட பார்வை மேச ராசிக்கு கரெக்டா காலம்பூரா அதனால அதனாலதான் காலச்சக்கரத்துக்கு ஏழாவது ராசியில பொறுப்பே குரு பார்வை வச்சாங்க இந்த குருவுடைய பார்வை உங்களோட ஜாதகத்துல இதனுடைய அமைப்பை முன்னோர்கள் அந்த காலத்துல வச்சதுக்கு காரணமே பார்த்தீங்கன்னா இந்த பவர் தான் இப்போ அப்போ இந்த குருவுடைய அமைப்பு சந்தன கட்டையில தீர்த்தத்துல குளிக்கிறதும் இப்படி எல்லாம் நீங்க ஜோசியரா இருந்து குருமார்களுடைய ஆசீர்வாதம் வேணுங்கிறவங்களுக்கும் இந்த மாதிரி சந்தன தீர்த்தத்துல குளிச்சா சகல தோஷம் நிவர்த்தியா அப்ப இந்த கன்னி வந்து நம்ம சந்தன அடைச்சு சந்தனக்கட்டையில எரிச்சதுக்கு அப்புறம் அங்க ஒரு மகான் என்ன சொல்றாரு நீங்க இந்த பொண்ணை வந்து சந்தனக்கட்டையால தியாகம் பண்ணிட்டு போறீங்க உங்களோட பிறவி பயனில இதுவரைக்கும் என்னென்ன கர்மா இருந்துச்சோ எல்லாமே இங்கேயே விட்டுட்டீங்க இந்த பொண்ணு வந்து உங்களை ஆசீர்வாதம் புது பிறவி எடுத்து போறீங்க உங்க வாழ்க்கையில நல்ல ஒரு சிறப்பான அம்சம் வந்து இன்னைக்கு கூட நல்லா இருக்கும் இதுவரைக்கும் பாவங்கள் ஏதாவது உங்க முன்னோர்கள் வழியில என்ன பண்ணியிருந்தாலும் இந்த யாகத்திலேயே எல்லாம் எரிஞ்சிருச்சு இனிமேல் நீங்க புது பிறவி எடுத்திருக்கீங்கன்னு சொல்றாங்க எப்படி ஒரு ஒரு இடத்துலயே நம்மளுக்கு பரிகாரம் கிடைக்கிறது பாருங்க அந்த பரிகாரம் அந்த கட்டை வச்சு நம்ம ஒரு பரிகாரம் எடுத்திருக்கிறோம் நம்ம நட்சத்திரத்துக்கு ஆறாவது நட்சத்திரம் இயக்கி இருக்கிறோம் அந்த சந்தன கட்டையை வச்சு இப்ப நெத்தியல் விக்கலாங்கிற அளவுக்கு வந்துட்டோம் அப்ப சந்தனம் அப்ப இவ்வளவு பெரிய வேலை இது செய்துங்கிறத இது ஆதிகால பரிகாரம் மூலியமா உங்களுக்கு தெரியப்படுத்துறேன் அப்ப நீங்க யாராவது ஜாதகம் பார்க்க வந்தா பூர நட்சத்திரத்துல பிறந்துக்கிறவங்களுக்கு விசாக நட்சத்திரம் வந்து ஒரு சின்ன தச்சோட துண்டு சந்தன கட்ட வச்சு காலையில நெத்தியில குருவுடைய சக்தியம் இந்த இந்த இடத்துல வந்து இடத்துல வந்து நீங்க கொண்டு போய் வச்சிட்டீங்கன்னா உலகத்திலேயே விருட்சம் பல விதமான விருட்சங்கள் இருக்குது தேக்கு மரம் இருக்குது ஆலமரம் இருக்குது அரச மரம் இருக்குது ராஜ மூலிகையுடைய விருச்சமே வந்து சந்தனம்தான் அதனால அந்த சந்தனத்துக்கு முழுமையான பவர் உண்டு அதனாலதான் நீங்க பாத்தீங்கன்னா பழனி மலையில முருகனுடைய கோவில இரவு பூராமே எட்டரை மணிக்கு மேல கடைசியா இன்னைக்கு ஆறாவது காலம் அஞ்சாவது காலம் ஆறாவது காலம் பூஜை முடிச்சுட்டு சந்தனம் அரைக்கிறதுக்குனே ஒருத்தர் இருப்பார் அப்படியே இந்த பருப்பு முத்தோட மாதிரி சின்னதா அப்படியே அரைப்பார் அப்படியே அரைச்சு அப்படியே கூலிங்கா இருக்கும் அப்படியே கூலிங்கா இருக்கும் அதை நல்ல ஒரு உருண்டை பிடிச்சு நம்ம முருகனுடைய கோவில பழனியில் முருகனுடைய கோவிலில் அந்த முருகர் பக்கத்துல பூஜை எல்லாம் முடிஞ்சதுக்கு தப்புறத்தை ஒரு உரண்டை எடுத்து இந்த சந்தனத்தை நெஞ்சில வச்சு தீபாதனை காமிச்சு முடிச்சுட்டு திரை சாத்துவாங்க இன்னைக்கு வரைக்கும் அது நடக்குது நவ பாசனத்தினுடைய மூலிகை மேல முருகன் மேல இந்த சந்தனை மரத்தை வைக்கிறாங்க காரணம் என்னன்னா இந்த சந்தனம் வைக்கலைன்னா இந்த நவ சிலை ஏதாவது விண்டு போச்சுன்னா ஹீட்டு தாங்க முடியலன்னா இந்த நவவாசாரம் விண்டு போய் பொழந்துட்டா செலை பின்னமாயிரு தெரிஞ்சு போகர் எந்த காலத்துல உருவாக்குனாரோ அந்த காலத்திலேயே ஓலைச்சு தினமும் இதுக்கு சந்தன காப்பு வைக்கணும்னு சொல்லித்தான் ஓலைச்சுப்படி எழுதி முடிச்சிருக்காரு அதனால அன்னையில இன்னைக்கு வரைக்கும் ஒரு நாளாவது சந்தனம் இல்லாத நாளே இல்லை அப்ப இந்த முருகரே வந்து குருவோட சக்தி எத்தனை இருக்காரு எப்படி அம்மா வணக்கம் ஜெயஸ்ரீ அம்மா வணக்கம் நீ கிளாஸ் போயிட்டு இருக்குதுமா நீங்க வரல உள்ள அம்மா லிங்க் நாங்க புதுசா புது குரூப் ஆரம்பிச்சிருக்கோம்ல அதுல தான் இருக்குது எல்லாமே உள்ள போட்டு இருக்குதுமா நீங்க வாங்க லிங்க் தொடர்ந்து உங்களுக்கு லிங்க் வந்திருக்கணுமே அம்மா பண்ணி இருக்குதுமா ரெக்கார்ட் ஓடிட்டு ம் ஒரு நிமிஷம் இருக்கு அம்மா குழுவுல யாராவது ஜெயசரி அம்மாவுக்கு லிங்க் அனுப்ப முடியுமா ஆர்வத்தில் அனுப்பிச்சு அம்மா நீங்க வந்து உள்ள வந்துருங்க எட்டரை மணிக்கு நீங்க கூப்பிட்டு கேட்கறீங்க ஏழை முக்கால் ஏழு மணிக்கு எல்லாம் நீங்க போன் பண்ணணும் இல்லங்கம்மா இன்னைக்கு கிளாஸ் இருக்குதான்னு சொல்லி லிங்க் வருங்கம்மா நான் அது எழுபது பேர் இருந்ததுல முப்பது பேர் முப்பத்தஞ்சு பேர் வடிகட்டி இந்த பக்கம் வந்திருக்காங்க ரெண்டாவது பாகத்துக்கு வந்துட்டாங்க அவங்க எல்லாமே வாழ்நாள் முழுவதும் டிராவல் பண்றவங்க நீங்க அப்படி வர மாதிரி தான் வாங்கல அனுப்பிச்சிட்டாங்க வாங்க உள்ள அனுப்புறாங்க வாங்க அம்மா அனுப்புறீங்களா ஐயா இலங்கை ஐயா நீங்க உள்ள வந்துட்டீங்களா இலங்கை ஐயா ஆ அனுப்பிச்சிட்டீங்களா இலங்கை ஐயா நீங்க உள்ள வந்துட்டீங்களா

இது மட்டும் கிடைச்சிட்டா நல்லா இருக்கும் அம்மா வந்துட்டீங்களா உள்ள லிங்க் வந்துருச்சு அனுப்பிச்சிட்டாங்களா லிங்க் வாங்க உள்ள அப்போ இத வந்து இனிமேல் பூர நட்சத்திரத்துல யார் பிறந்தாலும் விசாக நட்சத்திரத்துல பிறந்தவங்க சந்தன கட்டையில சந்தனத்துல நெத்தில வைக்க சொல்லுங்க அந்த காலத்துல பாத்தீங்கன்னா கல்யாண வீட்டுல சந்தனம் வந்து மாரில பூசி இருப்பாங்க பாத்துருக்கீங்களா உடம்புல அப்பவே அன்னைக்கே வந்து உடம்பு பூரா முதுகுலி எல்லாம் பூசி நெஞ்செல்லாம் பூசிருப்பாங்க எதுக்கு தெரியுங்களா அந்த அந்த உடம்புல அதாவது ஊர்ல சந்தனம் மாரில கல்யாணம் பாங்க அதாவது என்னன்னா மார்ல சந்தனம் ஊர்ல கல்யாணம் ஒரு வீட்டுல வந்து சுப நிகழ்ச்சி நடக்குதுன்னா குருவலன் வந்தா தான் உங்களுக்கு சுபகாரியம் நடக்குங்கிறது தான் எல்லாத்துடைய உடம்புலையுமே குருவை இயக்கிறதுக்காகத்தான் ஊர்ல ஊர்ல கல்யாணம் மார்ல சந்தனம்னு சொன்னாங்க இந்த மார்ல சந்தனம்னு சொன்னது காரணம் தப்பான வார்த்தை கிடையாதுங்க ஊர்ல கல்யாணம் மார்ல சந்தனம்னா அந்த வீட்டுல வந்து இந்த ஊர்ல விசேஷம் நடந்துக்குதுங்கிற அறிகுறியே அந்த சந்தனம் தான் அந்த உடம்ப காமிச்சிருக்குது எப்படி இது இருபத்தஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி பெருமாளோட இருக்கிறவங்க அத்தனை பேருமே சாமி கிட போகும்போது நல்ல காலையில எந்திரிச்சு குளிச்சுட்டு சந்தனத்தை அரசு தோல்ல துண்டு போட்டுக்குவாங்க ஆனா உடம்பு நிறைய சந்தனத்தை அரைச்சு பூசிக்குவாங்க அது எப்ப பூசுவாங்கன்னா கல்யாண வீட்டுக்கு போகும்போது பூசிக்குவாங்க அப்போ இது எல்லாமே நீங்க தெரிஞ்சுக்கணுங்கிறதுக்காகத்தான் இந்த பரிகாரம் நீங்க தெரிஞ்சுக்கிட்டதுனால உங்களுக்கு இந்த விஷயம் எவ்வளவு கிடைச்சது பாத்தீங்களா ஒரே ஒரு காசியில செஞ்ச பரிகாரத்தினால எவ்வளவு வேலை அப்போ காசியில அப்போ இப்ப நம்ம கிளாஸ் ஆரம்பிச்சிடலாம் அதாவது வந்து என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா இந்த விஷயத்த நான் எதற்காக உங்களுக்கு நான் சொன்னேன் அப்படின்னா ஒரு ஒரு இடத்துலயும் அப்ப பரிகாரத்தை நம்மளால கிரியேட் பண்ண முடியுது கரெக்ட்டுங்களா பூர்ணிமா அம்மா இந்த இடத்துல காசியில வந்து ஒரு பெண்ணை அடக்கம் பண்ணி சந்தன கட்டையால யாகம் பண்ணி அதன் மூலியமா சந்தன விசாகமா இருந்து நம்மளுக்கு தெய்வ அனுகூலம் கிடைச்சிருக்குங்கிறத அப்ப நம்மளுக்கு எங்க கொண்டு போய் நம்ம கன்னி பெண் ஆசீர்வாதம் பண்ணுதுன்னா காசியில போய் அந்த கன்னி பெண் ஆசீர்வாதம் பண்றாங்க அப்ப பெண்ணோட சாபங்கள்லாம் நிவர்த்தி ஆகும் ஆகாத சொல்லுங்க ஒரு பெண் பிரேதம் எடுத்து நீங்க அடக்கம் பண்ணினா பெண்ணோட சாப நிவர்த்தி இருக்கு சரியான பரிகாரமே பெண்ணோட சா பெண்ணு யாரு சாபமிட்டாலும் ஒரு பெண்ணோட ஒரு ஆத்மாவை எடுத்து அடக்கம் பண்ணீங்கன்னா உங்களுக்கு பிரச்சனை தீரும் உங்களுக்கு ஒண்ணு தெரியுமா உங்களுக்கு ஒண்ணு உங்களுக்கு ஒண்ணு தெரியுமா அதை விட உங்களுக்கு ஒரு இந்த விஷயத்த உங்க சொல்ற யாராலும் வீட்டுல செய்வன கோலாறுனால நான் முடங்கி போயிருந்தேங்க செய்வன தோசத்தினால நான் ரொம்ப நலிஞ்சு போயிட்டேன் நான் போயிட்டு இருந்தது செய்வனம் வச்சதுனால கை வரலைங்க கால் வரலைங்க என்னை அப்படியே தொழிலை முடக்கி போட்டாங்க எனக்கு எதிரிகள் எல்லாம் இதனால வந்து எனக்கு எல்லா பூஜையும் பண்ணி பார்த்துட்டுங்க இந்த செய்வன குழாறு என்னை விட்டு போகவே இல்லை இப்பவும் செய்வனையில் தான் நான் இருக்கிறேங்கன்னு யாராவது சொன்னாங்கன்னா உங்களுக்கு ஒரு எளிமையான பரிகாரம் சொல்றேன் உங்களுக்கு வேணுமா ஐயா அதாவது யாராவது வீட்டுல செய்வன கோளாறு இருக்குதுன்னா ஆணுக்கு வந்தா ஆண் பிரேதம் எடுத்து அடக்கம் பண்ணுங்க அனாதி பாடிய பெண் பிரேதம் பெண் பெண்ணுக்கு செய்வன கோளாறு இருந்தா பெண் பிரேதம் எடுத்து அடக்கம் பண்ணுங்க அடக்கம் பண்ணி அனாதியா இருக்கக்கூடிய இடத்தை அடக்கம் பண்ணிட்டு வந்தீங்கன்னா அந்த குடும்பத்துல செய்வன தோசை எந்த காலத்துக்கு வராது அது என்ன காரணம் அப்படின்னு நீங்க கேட்கலாம் ஒருத்தர் செய்வனை வைக்கிறார் அப்படின்னா அவர் எங்க போய் வைப்பாரு நல்லா சொல்லுங்க தெளிவா என்னது தான் வைப்பாரு நீங்க மயானத்துல போய் ஒரு பிரேரத்தை அடக்கம் பண்ணிட்டு வந்துட்டீங்கன்னா அந்த ஆத்மா வந்து அந்த மயானத்துலதான் இருக்கும் அந்த ஆத்மா வந்து என்னையவே வந்து இறக்கப்பட்டு அடக்கம் பண்ணக்கூடிய மனுஷனை போய் நீ வந்து இன்னைக்கு செய்வன வச்சு அவன முடிக்க போறியான்னு அந்த பிரபஞ்சத்துல அந்த ஆத்மாவுக்கு தெரிஞ்சு அதை செய்ய விடாம தடுத்து போடும் எப்படி என்னங்கம்மா பாருங்க இவங்க வந்து அம்மா இப்ப பேசுறவங்க வந்து அவங்க ரொம்ப மன வந்து நம்ம இடத்துக்கு வரும்போது அவங்களுக்கு கலச பூஜை யாகம் பண்ணி தீர்த்த ஊத்தி விட்டு ஒரு பிரேதம் அடக்கம் பண்றதுக்கு நான் கூட கூட்டிட்டு போனேன் ஆதரவற்ற பிரேதம் அடக்கம் பண்றதுக்கு கூட கூட்டிட்டு போனேன் போயிட்டு இருக்குது அவங்க எடுத்து ரெண்டு பேரும் எடுத்து அவங்க எடுத்து மனசார அவங்களுக்கு செஞ்சாங்க அன்னைக்கு அவங்க கையில் இருக்கிற காசு கொடுத்தாங்க அந்த பிரேதத்துக்கு நம்ம செலவு பண்ணதுக்கு அப்புறம் இன்னைக்கு அவங்க ஒரு கோயில் கட்டி கும்பாபிஷேகம் பண்ணி பத்து பேருக்கு ஆசீர்வாதம் பண்ற அளவுக்கு ஒரு தகுதியில் இருக்காங்க எப்படி அப்போ செய்வன கோளாறு யாருக்கு இருந்தாலும் ஜோதிடம் பார்க்க வந்தவங்க யாரு சொன்னாலும் நீங்க என்ன பூஜை பண்ணாலும் அதை பத்தி கவலை இல்லை ஆனால் ஒரு ஆதரவற்ற பிரேதத்தை எடுத்து அடக்கம் பண்ணுங்கன்னு சொல்லுங்க லக்கணத்துல மாந்தி இருந்தா தான் பிரேத தோஷம் நான் சொல்லியிருந்தேன் அது வந்து லக்கணத்துல மாந்திக்கு கண்டிப்பா ஆதரவற்ற பாடி அடக்கம் பண்ணணும் இது இப்ப நான் ஆதிகால கால பரிகாரத்துல யூஸ் பண்ணது என்னன்னா நான் எப்படி யோசிச்சது கேட்டீங்கன்னா செய்வனை வைக்கிறவங்க எங்கெங்கயோ கொண்டு போய் நெகட்டிவான இடம் எதுனா சுடுகாடு இந்த சுடுகாட்டுல போய் உட்கார்ந்து அவருக்கு முடங்கி போயிடணும் மண்ணோட மண்ணா போயிடணும் ஆவியா சுத்தணும் இறந்து போயிடணும் கை கால் வரக்கூடாது இப்படி எல்லாம் தேவையில்லாத வார்த்தைகளை எல்லாம் மந்திரங்களை சொல்லி அவங்க என்ன பண்ணிருவாங்கன்னா அந்த நெகட்டிவா இருக்கக்கூடிய முடிஞ்சு போன இடத்துல கொண்டு போய் அவங்களோட உறுப்பு உடம்புல என்னென்னமோ துணிமணிகள் அது இது எல்லாத்தையும் கொண்டு போய் அங்க போட்டு வந்துடுறாங்க அப்ப அங்க போடும்போது என்ன ஆகுதுன்னா நம்மளோட பொருள் அங்க போறதுனால அந்த நெகட்டிவ் தாட்டு நமக்கு ஒரு காத்தானையில நம்மளுக்கு கொஞ்சம் வருதுங்கிறது ஒரு நம்பிக்கை அப்படி இருந்த அந்த செய்வனை நம்மளுக்கு ஏதாவது இப்படி பாதிக்கிற மாதிரி இருந்தால் அப்ப நீங்க ஒரு பிரேதத்தை அடக்கம் பண்ணி அதே சுடுகாட்டுக்கு மயானத்துல போய் கோடி கொடி எல்லாம் போட்டு ஆண்டவனே யார் எனக்கு என்ன செய்வன தோஷம் வச்சிருந்தாலும் சரி கண்ணுக்கு தெரியாம எத்தனை மந்திரமாயும் பண்ணியிருந்தாலும் சரி ஆத்மாவே நீயே தான் இந்த உலகத்தை வந்து கண்காணிச்சு பார்க்கக்கூடிய சக்தி உனக்கு இருக்குது என் சக்திக்கு என்னுடைய கையால உழைப்பால நான் வந்து இந்த கோடி எடுத்து போடுறேன் எனக்கு நீ கடைசி வரைக்கும் இருந்து எனக்கு எந்த செய்வன தோஷம் வரக்கூடாதுன்னு ஆத்மா தெய்வமா உனக்கு வணங்கன்னு சொல்லி மாலை போட்டு கோடி எல்லாம் போட்டு அந்த பிரேதத்தை எடுத்து அடக்கம் பண்ணிட்டு வந்துட்டீங்கன்னா அந்த ஆத்மாவுக்கு தெரியும் நீங்க இறக்கப்பட்டு அந்த ஆத்மாவை வடக்கம் பண்ணீங்கன்னு இவங்க போய் அங்க தேவையில்லாத செய்ய போது இந்த ஆத்மா எங்க இருந்தாலும்